இளைஞர் பட்டாளமே, அவர் நமக்கு வழிகாட்டுவார். நம்ம 5% 6% அப்படின்லாம் கிடையாது. நாமே தீர்மானிக்கிற சக்தி. ஏற்கனவே நாம் தீர்மானித்தோம் யார் ஆள வேண்டும் என்று சொல்லி. நாம் ஆளப் போகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அரசியல் போர்க்கால ராஜதந்திரத்தை ஒட்டுமொத்தமாக உள்வாங்கி இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, அதற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். ஆகவே இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்காலம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான். ஏன் என்று சொன்னால், இதோ இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய தலைவன் இருக்கிறானே, ஒருங்கிணைந்து அவரை தேர்ந்தெடுக்கிற பொழுது உங்கள் முகத்திலே ஏற்பட்ட அப்பேற்பட்ட ஆனந்தம், ஆர்ப்பரிப்பு, இளைஞர்களின் கொண்டாட்டம், இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் இந்த சமுதாயத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த இளைஞர் சமுதாயம் தீர்மானித்திருக்கிறதே, இதை விட என்ன பெரிய, இதை விட ஒரு வலிமை இருக்கிறதா? இதை விட ஒரு வலிமையான அறிவு, ஆற்றல், திறமை உள்ள ஒரே ஒரு தலைவனை இந்தியாவிலே காட்டிவிடுங்கள். ஆங்கிலம் பேசுவதிலும் அற்புதம், தமிழில் பேசுகிற பொழுது கூட நான் ஒரு முறை நான் மக்கள் தொலைக்காட்சிக்காக ஈழத்தமிழருடைய விடுதலையை பற்றியும் சிக்கலை பற்றியும் அண்ணன் அன்புமணி அவர்களிடம் பேச போனேன். நான் இது கான்வென்ட் குழந்தையாச்சே, எப்படி பேச போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதற்கு பிறகுதான் தெரிகிறது, ஒரு வார்த்தை கூட ஆங்கில கலப்பு இல்லாமல் அற்புதமாக ஈழத்தமிழருடைய விடுதலையை பேசுகிற பொழுது அந்த ஈழ பிரச்சனை உலகம் முழுக்க பார்த்தவர்கள் வியந்து போனார்கள். அது தமிழ் நெட்ல ஒளிபரப்பானது, உலகமே வியந்து பார்த்தது. ஈழ சிக்கலுக்கு இப்படிப்பட்ட ஒரு தீர்வை சொன்ன ஒரு மாபெரும் தலைவனாகத்தான் அன்புமணி அவர்களை பார்க்கிறார்கள்.